Koo Koo TV. இந்த கதை கங்கா நதி கரைக்கிட்ட அமைஞ்சிருக்கிற கங்காபூருங்கிற கிராமத்தோடது. இது ராத்திரி சமயம். பயங்கரமான இருட்டு சூழ்ந்திருந்தது. கிராமத்து ஜனங்க எல்லாரும் அவங்களுடைய வீட்ல ஆழ்ந்த நித்திரையில தூங்கிட்டு இருக்காங்க. அப்பதான் வெளியில மின்னல் அடிக்க ஆரம்பிச்சது. காற்று வேக வேகமா வீச ஆரம்பிச்சது.
அண்ணே, வெளியே மழை அதிகமாக பெஞ்சிட்ருக்கு. எல்லா துணியும் எடுத்து உள்ள வைங்க.
அட, ரொம்ப நாள் கழித்து மழை பெஞ்சிட்ருக்கு. நீங்கள் துணியை பற்றி பேசிகிட்டு இருக்கீங்க. நான் சொல்கிறத கேளுங்க. வாங்க போய் மழையில் விளையாடலாம், சந்தோஷமாக இருக்கலாம்.
கிராமத்து ஜனங்களும் அந்த மழையில குளிக்க ஆரம்பிச்சாங்க. எல்லாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் தண்ணியை தெளிச்சாங்க. ரொம்ப சந்தோஷமா விளையாடினாங்க.
அண்ணே, வயலில் காய்கறிகள்லாம் காஞ்சிட்ருக்கு. நல்ல வேளை மழை வந்துடுச்சு. அண்ணே, காய்கறிகள் மட்டும் தப்பிக்கலை. கிராமத்தில் தண்ணி பஞ்சம் ஏற்பட்டிருந்துச்சுல்ல, இப்போது தண்ணிக்கு பதிலாக நமக்கு மில்க் பவுடரே கிடச்சிடுச்சு.
மெல்ல மெல்ல மழை ரொம்ப வேகமா பெய்ய ஆரம்பிச்சது. இந்த மாதிரி ஒரு பயங்கரமான மழைய இதுக்கு முன்னாடி பார்த்ததே இல்ல. கொஞ்ச நேரத்துல மழை தண்ணி மக்களோட இடுப்பு வரைக்கும் வந்துடுச்சு. புயல், மின்னல் அடிக்கிறது, அப்புறம் பயங்கரமான மழை சூழல் ரொம்பவே பயங்கரமா இருந்தது. மக்களோட வீட்டுக்குள்ள தண்ணீர் புகுந்துடுச்சு. அவங்க வீடெல்லாம் தண்ணியில மூழ்க ஆரம்பிச்சது.
எல்லாரையும் எழுப்புங்க, இல்லைன்னா யாரும் தப்பிக்க மாட்டாங்க.
மதனும் மாதவும் கிராமத்துல இருக்கிற ஜனங்களை தூக்கினாங்க. கிராமத்து ஜனங்க மழையில இருந்து தப்பிக்கிறதுக்கு தன்னோட வீட்டு கூரைக்கு மேல போயிட்டாங்க. ஆனா அந்த மழை நிக்கிற மாதிரியே தெரியல. இப்ப தண்ணீர் வீட்டு கூரைய கூட தொட ஆரம்பிச்சது. மதனும் மாதவும் தன்னோட பிள்ளைகள் ஆரியன் அப்புறம் கபீரை கூட்டிக்கிட்டு அவங்க வீட்டு கூரை மேல உட்கார்ந்திருந்தாங்க.
இப்போ மழை தண்ணி கூரைக்கு மேலேயும் வந்துடும்னு தோணுது. நமக்காவது நீச்சல் தெரியும், ஆனால் ஆரியனையும் கபீரையும் என்ன பண்ணுறது?
அப்பா, எனக்கு பசிக்குது. ஆமா, எனக்கும் பசிக்குது.
ஐயோ கடவுளே, எங்களோட உயிரை வேணா எடுத்துக்கோங்க, ஆனால் எங்களோட குழந்தைகளை காப்பாத்துங்க.
மாதவும் மதனும் அழ ஆரம்பிச்சாங்க. அவங்க கண்ணுல இருந்து கண்ணீர் கொட்ட ஆரம்பிச்சது.
அப்பா, நீங்க எதுக்கு அழறீங்க? ஏற்கனவே கீழே அவ்வளோ தண்ணி இருக்கு. உங்களோட கண்ணீர்னால தண்ணி இன்னும் அதிகமாக தான் ஆகும்.
அப்பதான் ஒரு மேகம் பறந்து வந்தது. மதன் அப்புறம் மாதவ் கிட்ட வந்து நின்னது.
நீ யாரு?
நான் தான் மேகம். உங்கள் எல்லாரையும் காப்பாற்றுறதுக்கு வந்திருக்கேன்.
உன்னோட மழையால் தான் எங்களோட கிராமமே மூழ்க போகுது. ஆனால் நீ என்னன்னா எங்களை காப்பாற்ற வந்திருக்கன்ற?
நான் ஒன்றும் உங்களை மூழ்க வைக்கல. இது எல்லாமே மான்ஸ்டர் மேகத்தால் தான் வந்துட்டுருக்கு. என்னால் அவனை ரொம்ப நேரம் தடுத்து நிறுத்த முடியாது. நீங்கள் எல்லாரும் ஒரு பாதுகாப்பான இடத்துக்கு போயிடுங்க.
நாங்களாவது நீச்சல் அடிச்சு இங்கேருந்து போயிடுவோம், ஆனால் எங்கள் குழந்தைங்களை என்ன பண்ணுறது?
அவங்கள நான் என் கூட கூட்டிகிட்டு வரேன்.
ஆனால் நீ இவங்க ரெண்டு பேரையும் காப்பாத்திருவேன்னு நாங்கள் எப்படி உன்னை நம்புறது?
என் மேலே நம்பிக்கை வைக்கிறத தவிர உங்களுக்கு வேறு எந்த வழியும் கிடையாதே. இப்போது என்னால் மட்டும்தான் அவங்க ரெண்டு பேரையும் காப்பாற்ற முடியும்.
ஆரியன், நாம இந்த மேகத்து மேல உட்காந்து போலாம்.
ஆரியனும் கபீரும் ரெண்டு பேரும் மேகத்து மேல உட்கார்ந்தாங்க. அப்புறம் ஆகாயத்துல பறந்தாங்க.
எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, நடுவுல இந்த மேகம் வெடிச்சிடக்கூடாது.
நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க. என்னை உங்கள் நண்பனாக நினச்சிக்கோங்க. என் மேலே நம்பிக்கை வைங்க.
நிஜமா?
நிஜமாதான்.
கபீரும் ஆரியனும் மேகத்து மேல உட்கார்ந்து ஆகாயத்துல பறந்தாங்க. மேல இருந்து கீழே கிராமத்தை பார்த்துட்டு வந்தாங்க. அவங்களுக்கு மொத்த கங்காபூர் கிராமமும் தெரிஞ்சது. எல்லாரும் கூரை மேல உட்கார்ந்திருந்தாங்க. கபீரும் ஆரியனும் அவங்களோட அப்பாவை பார்த்தாங்க.
இப்பதான் கிராமத்தை விட்டு வந்து 2 நிமிஷம் ஆகுது. பாரு, என்னுடைய அப்பா எவ்வளோ குட்டியா தெரியுறாரு. ஆமா, கிராமத்துல இருக்கிற ஜனங்க எல்லாரும் நம்மளை விட குட்டியா தெரியுறாங்க.
அப்பதான் கபீரும் ஆரியனும் பார்த்தாங்க. எதிர்க்க ஒரு ஏரோப்ளேன் வந்துட்டு இருந்தது.
அண்ணன், என்ன இது?
இதுதான் விமானம்.
இது எப்படி இவ்வளோ பெருசாச்சு? முன்னாடி கிராமத்துல இருந்து பார்த்தபோது ரொம்ப சின்னதா தெரியும்.
நீங்கள் இதை பக்கத்தில் பார்க்குறீங்க, அதனால தான் பெருசாக தெரியுது. கிராமத்தில் இருக்கிற ஜனங்க உனக்கு தூரமாக இருக்காங்க, அதனால சின்னதாக தெரியுறாங்க.
மேகம் ஒரு பச்சை பசேன்ற காட்டுக்கு மேல வந்தது. பெரிய பெரிய மரங்கள், அருவிகள்லாம் தெரிஞ்சது.
பாரு, அங்க எவ்வளோ மரங்கள் இருக்கு. ஏதோ ஒரு அடர்ந்த கம்பளத்து மேல போற மாதிரி தெரியுது. இந்த அடர்ந்த காட்டுக்குள்ள சிங்கம் கூட இருக்கும்ல. அப்படியே சிங்கம் இருந்தாலும் என்ன, நாம தான் மேகத்து மேல உட்காந்துருக்கோமே. மேகமே, எனக்கு ரொம்ப பசிக்குது, சாப்பாடு கிடைக்குமா?
ஆ வாங்க, நான் என்னோட சமையல் அறைக்கு உங்களை கூட்டிகிட்டு போகிறேன். உங்களுக்கு சுவையான உணவை கொடுக்குறேன்.
கபீரும் ஆரியனும் மேகத்தோட சமையல் அறைக்கு போனாங்க. அங்க பார்த்தா விதவிதமான உணவு வகைகள் இருந்தது.
இது என்னது?
இது இந்திரதனுஷோட இனிப்பு.
அது என்ன ஸ்வீட்டு?
அது மூன்லைட் மில்க் ஷேக்.
கபீரும் ஆரியனும் வயிறு நிறைய ஸ்வீட்டை சாப்பிட்டாங்க. அப்புறம் மில்க் ஷேக் குடிச்சாங்க.
வாவ், ஸ்வீட் ரொம்ப நல்லா இருக்கு. இது வரைக்கும் எங்க அப்பா அம்மா இந்த மாதிரி ஒரு ஸ்வீட்டை கொடுத்ததே கிடையாது.
வாங்க, நான் இப்போ உங்களுக்கு சூரியனோட கிராமத்தை காட்டுறேன்.
அந்த மேகம் ரெண்டு குழந்தைங்களையும் கூட்டிக்கிட்டு சூரிய கிராமத்துக்கு போச்சு. இங்க ஆகாயம் வண்ண நிறத்துல, ரோஜா பூ நிறத்துல நிறைஞ்சிருந்தது. அப்புறம் சின்ன சின்ன சூரிய துண்டுகள் காத்துல பறந்துகிட்டு இருந்தது. ஆரியனும் கபீரும் ஓடி ஓடி அதை பிடிச்சாங்க.
எவ்வளோ அழகான சூரியன் இல்லை? இங்க இருக்கிற வானத்தை பாரு, எவ்வளவு அழகா இருக்கு.
ஆரியனும் கபீரும் விளையாடிக்கிட்டே காற்றோட நகரத்துக்கு போனாங்க. அங்க வண்ணமயமான பொம்மைகள் காற்றுல பறந்துகிட்டு இருந்தது.
பாரு, எவ்வளவு பொம்மைகள். ஆமா, இது எந்த இடம்?
இது காற்று நகரம் கபீர். இங்கே அடிக்கடி காற்று ரொம்ப அதிகமான வேகத்தில் வீசும். கவனமாக இருங்க, எங்கேயும் பறந்துடாதீங்க.
அப்பதான் ஒரு பெரிய சுழல் காற்று வந்தது. மேகத்தையும் கபீரையும் பறக்க விட்டது.
காப்பாத்துங்க, காப்பாத்துங்க.
நான் தான் முன்னாடியே சொன்னேன்ல, ஜாக்கிரதையாக இருங்கன்னு.
கபீரும் ஆரியனும் அந்த காத்துல முன்னாடி பறந்துகிட்டே இருந்தாங்க. அப்புறம் பின்னாடியே மேகம் அவங்கள காப்பாத்துறதுக்காக வேகமா போய்கிட்டு இருந்தது. ஒரு வழியா ரெண்டு பேரையும் மேகம் காப்பாத்திடுச்சு.
Thank you நண்பா, நீ என்னை காப்பாத்திட்ட.
இதில் thank you சொல்கிறதுக்கு என்ன இருக்குது? இது என்னோட கடமை. நான் உங்கள் ரெண்டு பேரையும் கூட்டிகிட்டு வரும்போது நான் உங்களோட அப்பாவுக்கு வாக்கு கொடுத்துருந்தேன். அதாவது நான் உங்களுக்கு எதுவும் ஆக விட மாட்டேன்னு.
மேகங்களோட அவங்க இருந்து இருந்து ரொம்ப நாள் கடந்துடுச்சு. ஆரியனுக்கும் கபீருக்கும் தன்னுடைய அப்பா அம்மா, தன்னுடைய கிராமத்தை பத்தி ஞாபகம் இல்லை.
எங்க ரெண்டு பேருக்கும் அப்பா அம்மா இருக்காங்களா?
ஆமாம், உங்கள் ரெண்டு பேருக்கும் அம்மா அப்பா இருக்காங்க.
அப்ப என்னோட அப்பா அம்மா எங்க இருக்காங்க? என்னோட கிராமம் எங்க இருக்கு?
உன்னோட அம்மா அப்பா கங்காப்பூர் கிராமத்தில் இருக்காங்க.
என்னை எங்க அப்பா அம்மா கிட்ட கூட்டிட்டு போயே ப்ளீஸ். ஆமா, என்னையும் எங்க அப்பா அம்மா கிட்ட கூட்டிட்டு போ.
இல்லை, அங்கே போகிறது உங்கள் ரெண்டு பேருக்கும் ரொம்ப ஆபத்தானது.
என்ன மாதிரியான ஆபத்து?
அதெல்லாம் உனக்கு புரியாது.
எவ்வளவு ஆபத்து இருந்தாலும் பரவாயில்ல, என்னை எங்க அப்பா அம்மா கிட்ட கூட்டிட்டு போ.
கபீரும் ஆரியனும் ரொம்ப பிடிவாதம் பிடிச்சதுக்கு அப்புறமா மேகம் அவங்க ரெண்டு பேரையும் கங்காப்பூர் கூட்டிட்டு போறதுக்கு புறப்பட்டுச்சு. கபீரும் ஆரியனும் தன்னுடைய நண்பன் மேகத்தோட கங்காப்பூர் புறப்பட்டு போனாங்க. கிராமத்துல பார்த்தா அவங்க வீடுங்கெல்லாம் ரொம்ப சிதைஞ்சு போயிருந்தது. எல்லா இடத்துலயும் தண்ணி நிறைஞ்சிருந்தது. இப்பதான் மழை பெஞ்ச மாதிரி இருந்தது. கபீரும் ஆரியனும் அவங்களோட வீட்டுக்கு போனாங்க. அங்க அவங்களுடைய அப்பா மதனும் மாதவும் இவங்கள பார்த்தாங்க. தன்னுடைய பசங்களை பார்த்ததும் மாதவ் அப்புறம் மதனோட கண்கள் கலங்க ஆரம்பிச்சிடுச்சு.
நீ எதுக்காக இப்போ இங்கே வந்த? நீ இங்கே இருக்கிறது ரொம்ப ஆபத்தான விஷயம் தெரியுமா?
ஏன் கிராமத்தோட நிலைமை ஏன் இப்படி ஆச்சு?
இங்கே பாருப்பா, இது எல்லாமே அந்த மான்ஸ்டர் மேகத்தால் தான் நடந்துச்சு. அவன் இங்கே நிறைய மழை பெய்ய வச்சதுனால மொத்த கிராமமும் இப்படி அழிஞ்சு போயிடுச்சு. மக்களோட வீடுகளில் சாப்பிட்றதுக்கு கூட எதுவும் கிடையாது. எல்லாமே தண்ணியில் அடிச்சிட்டு போயிடுச்சு.